வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஒருத்தர் நம்ம மேலே அதிக பொறாமையோட வெறுப்புணர்வை கொட்டி அடிக்கடி எதிர்த்துக்கிட்டே இருந்தா அதுக்கு நாம் என்ன செய்யணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பொறாமை என்றால் பொறுக்க முடியாமை. உங்களின் வளர்ச்சியை, முன்னேற்றத்தை பொறுக்க முடியாததால் அல்லது நீங்கள் அவர்களை மதிக்காமல் இருந்தாலோ அவர் உங்களை வெறுத்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எதிர்த்து கொண்டிருப்பார். உங்களுக்கு கிடைத்த எதற்கும் நீங்கள் தகுதியற்றவர் என்றோ அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதனால் கிடைத்துள்ளது என்றோ உங்களை பற்றி இழிவாக புறம் பேசுபவராக இருப்பார். உங்கள் பிறந்த நாளுக்கு ஒரு புது சட்டை போட்டதை பார்த்து வேறு ஒருவர் நன்றாக இருக்கிறது என சொல்லும்போது இவரோ குறுக்க என்ன கண்ணா பின்னான்னு கோடு, ஜெயில் கம்பி மாதிரி. பொறாமை இருந்தால் அவரால் எதையும் பாராட்ட முடியாது. நாம் என்ன செய்வது? துஷ்டனை கண்டால் தூர போய்விடு என்பது பழமொழி. இது சாதாரண மக்களுக்காக சொல்லப்பட்ட அறிவுரை. சாதனையாளர்களுக்கு இது அல்ல வழிமுறை. ஒருவேளை துஷ்டன் நம் உயிரையே எடுத்துவிடும் அளவுக்கு தீங்கானவன் என்றால் வம்பை விலைக்கு வாங்காமல் விலகி இருப்பது சரிதான். ஆனால் இந்த கேள்வியில் குறிப்பிடப்படுபவர்கள் நம் உறவுகளாக, நண்பர்களாக, சக தொழிலாளர்களாக இருந்தால் அப்படி விலகி ஓடிவிட முடியாது. என்ன செய்வது? முதல் விஷயம், நம் மீது ஏன் பொறாமை, வெறுப்புணர்வு அவர்களுக்கு இருக்கிறது? காரணம் கண்டுபிடிக்க முடிந்தால் அதை தவிர்த்து அல்லது நம் சாதனைகளை அவர்களிடம் சொல்வதை குறைத்து கொண்டு அவருக்கு பிடித்த விஷயங்களை மட்டுமே பேசுவது, அன்பாக அவர்கள் மேல் அதிக அக்கறையுடன் உதவுவது நிச்சயம் பலன் தரும். இரண்டாவது விஷயம், யார் ஒருவர் காரணமில்லாமல் பொறாமையால் வெறுப்புணர்வோடு எதிர்த்தாலும் சரி, அதற்கு எதிர்வினையாக எதையும் நாம் ஆற்றாமல் பொறுமையோடு மனசுக்குள் வாழ்த்திக் கொண்டே அவர்கள் நாம் துன்பப்படுகிறோம் என்பதை உணராத அளவிற்கு புன்முறுவலோடு அவர்களும் துன்பப்படாத மாதிரி அலட்சியப்படுத்தி விடுவதே சிறந்தது. எந்தவித விவாதமும் இங்கே பயன் தராது. மூன்றாவது விஷயம், எவர் ஒருவர் துன்பம் தரினும் வினை போகும் நல்மருந்தே என ஏற்பு கொள்வோம் என மகர்ஷி கூறியதை நினைவில் வைத்துக்கொண்டு அவர்களை மனதார அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என தினசரி வாழ்த்த வாழ்த்த அவர் மாறிவிடுவார் அல்லது நம்மை விட்டு விலகி விடுவார்.
நான்காவது விஷயம், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எல்லாம் அவர்களை மனதார பாராட்டி அவர்களுக்கு உதவி செய்ய முடிந்தால் அவர்களின் வெறுப்புணர்வு நட்புறவாக மாறி நமக்கு உறுதுணையாக அன்பாக இருப்பார்கள். ஐந்தாவது விஷயம், மழை பெய்தால் ஏன் என கேட்காமல் குடையெடுத்து செல்வதைப் போல அவர் அப்படித்தான் இருப்பார். நம் காரியத்தை எப்படி இனிமையுடன் சாதிப்பது என்ற அளவிலே நம் திறமையை மேம்படுத்த முயற்சி செய்தால் போதும். நம்மீது அதிக பொறாமையுடன் வெறுப்புணர்வுடன் அடிக்கடி எதிர்ப்பவர்கள் தானாக மாறிவிடுவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.